ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to channel. So இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமையில் முருகருக்கு வந்து நான் ஒரு பூஜை பண்ணியிருந்தேன். ஸோ அதோட டீட்டெயில்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த பூஜை வந்து எப்படிலாம் பண்ணியிருந்தேன், எதுக்காக இந்த பூஜை வந்து பண்ணுறேன் அப்படின்ற டீட்டெயில்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ எப்பயும் போல் வந்து வாசலில் தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு வாசல் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதாவது நம்ம வீட்டில் வந்து செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே ஸ்டார் கோலம் தான் இருக்கும். முருகருக்கு வந்து ஸ்டார்ன்றது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து ஸ்டார் கோலம் வந்து எப்போவுமே இருக்கும் செவ்வாய்க்கிழமையில். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாசலில் வந்து எலுமிச்சம்பழம் கட் பண்ணி வைக்கிறது இந்த மாதிரி ப்ராசஸ்லாம் முடிச்சுட்டு நிலைவாசப்படியில் வந்து எப்போவுமே வந்து எலுமிச்சம்பழம் வந்து நான் கட்டுவேன். இந்த தடவை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கட்டினேன். அதாவது பூ வந்து அம்மா வந்து ஊர்லேருந்து கொண்டை சாமந்தி வந்து எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு சொல்லி சொன்னேன் இல்லைங்களா ஷார்ட்ஸில். ஸோ அந்த சாமந்தி வச்சு அழகாக பண்ணலாம், டெக்கரேஷன் மாதிரி பண்ணலாம் எக்ஸ்ட்ரா அப்படின்ற மாதிரி யோசனை வந்தது. எப்போவுமே வந்து கறித்துண்டு வந்து கட்டுவேன் அது கூட. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாமந்தி பூ வந்து வச்சு எலுமிச்சம்பழம் வச்சு ஒரு அஞ்சு மிளகா வந்து கட்டி விட்டேன். எக்ஸ்ட்ராவே ஒன்பது மிளகாய் ஒத்தப்படையில் வந்து வர மாதிரி வைப்பேன் எக்ஸ்ட்ரா. இன்றைக்கி வந்து அஞ்சு மிளகாவே போதும் அப்படின்ட்டு கட்டி விட்டேங்க. அதுக்கப்புறம் அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு விட்டேன். இது வந்து வாசலில் நீங்கள் கட்டும்போது நம்மளுடைய வீட்டில் இருக்கிற கண் திருஷ்டிலாம் நீங்குன்ற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. ஸோ எனக்கு இது கட்ட ஆரம்பித்ததுக்கப்புறமே உண்மையிலே நல்லா தான் இருக்குது வீட்டில். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அழகாக அதை வாசலில் கட்டிட்டு நம்மளுடைய மல்லிகைப்பூ செடி, நம்மளோட பிளான்ட்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. பூ வந்து பூக்க ஆரம்பிச்சித்துங்க நம்மளுடைய மல்லிகைப்பூ செடியில். அதுக்கப்புறம் நம்ம பிள்ளையாருக்கு வந்து நம்ம வீட்டில் இருந்த செம்பருத்தி பூ வந்து பறித்து வச்சுட்டு நம்மளோட வெத்தலை கொடி, மெயினாக வந்து வெத்தலை கொடி பார்த்தோன்னே தான் இந்த பூஜை வந்து எனக்கு பண்ணணுன்ற ஒரு ஆசை வந்தது. என்னோடய கையில் வந்து வச்சு வந்த ஒரு செடி தான் வெத்தலை கொடி. எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். உண்மையிலே ரொம்ப ஆசையாக இருந்தது. நம்ம கையில் வந்து ஒரு செடி வச்சு அது அழகாக வரும்போது உண்மையிலே ஒரு சந்தோஷமான விஷயந்தான். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம செடியிலேருந்து வெத்தலை கொடி வந்து ஒரு ஆறு வெத்தலை கொடி வந்து நான் பறிச்சிக்கிறேன். இந்த பூஜைக்கு வந்து மெயினாக வந்து ஒரு ஆறு வெத்தலை வந்து வேணும். ஸோ அதனால் வந்து வெத்தலை கொடி வந்து பறிச்சிக்கலாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பூஜைக்கு தேவையான எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதாவது ஒரு ஆறு விளக்கு வந்து அகல் விளக்கில் வந்து திரி திரி வச்சு எண்ணெய் ஊற்றி ரெடி பண்ணி வச்சுட்டு பால் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முருகருக்கு வந்து ஸ்டார் கோலம் வந்து போட்டுக்கிறேன். அதாவது ஓம்ன்ற ம மந்திரம் வந்து எழுதி ஓம் சரவண பவ அப்படின்றத வந்து சுற்றி எழுதிக்கிறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பூஜை ஏன் நான் ரெடி பண்ணுறேன் அப்படின்னா முருகருக்கு வந்து எப்போவுமே வந்து நிலம் சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வந்து முருகர் சாமி வந்து உகந்த தெய்வன்ற மாதிரி சொல்லி சொல்லுவாங்க. உண்மையிலே எனக்குமே அது நடந்ததுனால தான் உங்ககிட்ட அந்த விஷயத்த வந்து நான் ஷேர் பண்ணுறேங்க. என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபோர் இயர்ஸ் பேக் வந்து இந்த பூஜை வந்து நான் பண்ணியிருந்தேன். அதாவது யூடியூப் பார்த்து சரி சும்மா பண் விளையாட்டுத்தனமாக தான் நான் அந்த பூஜை வந்து நான் பண்ணியிருந்தேன். சரி பண்ணி பார்க்கலாமே அப்படின்ட்டு. உண்மையிலே எனக்கு வந்து நான் விளையாட்டுத்தனமாக பண்ண ஒரு விஷயம் எனக்கு என்னோடய பேரில் வந்து இந்த பூஜை பண்ண அந்த டைமில் வந்து என்னோடய பேரில் வந்து ஒரு லேண்ட் ஒன்று ரிஜிஸ் ரிஜிஸ்டர் ஆச்சுங்க. ஸோ அதனால தான் வந்து சரி திரும்பவும் பண்ணி பார்க்கலாமே அப்படின்ற ஒரு ஐடியா வந்தது எனக்கு. சரின்ட்டு அதை உங்ககிட்ட அப்படியே ஷேர் பண்ணிடலாம் அப்படின்றனால தாங்க இந்த பூஜை நான் பண்ணுறேன். ஸோ இந்த பூஜை வந்து பண்ணுற டைம் வந்து பார்த்திங்கன்னா நான் எப்போ பண்ணேன் அப்படின்னா கொரோனா டைம் இத்தனைக்கும் அந்த டைமில் வந்து ஹஸ்பண்ட்க்கு வந்து வேலை இல்லை, அப்புறம் வந்து வாடகைவே கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைமையில் குழந்தைய வச்சுட்டு நான் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். ஸோ அந்த டைமில் வந்து இந்த மாதிரி லேண்ட் வந்து ரிஜிஸ்டர் ஆனதுன்றது ஒரு மிராக்கிளான ஒரு விஷயங்க. அந்த டைமில் ஒரு லேண்ட் ஒன்று வந்து ரிஜிஸ்டர் ஆச்சு. ஸோ ஒருவேளை இந்த பூஜை பண்ணதுனால நடந்திருக்கலாமோ அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ளே இருக்குது. ஸோ திரும்பவும் ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இந்த பூஜை பண்ணி பார்க்கலாமே சொல்லிட்டு ஒரு திடீர்னு ஒரு யோசனை வந்து வந்திருக்குங்க. ஸோ இதை பண்ணிவிட்டு ஏதாவது மிராக்கிள் நடந்தது அப்படின்னா உங்கள்கிட்ட கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ என்ன பண்ணியிருக்கேன் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து வெத்தலையை வந்து ஆறு வெத்தலையும் அழகாக மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு சுற்றி அந்த ஸ்டாரில் வச்சுட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதில் மேலே வந்து அகல் தீபம் வந்து ஏற்றி வச்சுட்டு அந்த வெத்தலையோடைய காம்பு இருக்குது இல்லைங்களா, ஸோ அதை வந்து நம்ம கிள்ளி எடுத்துடணும் தனியாக. எடுத்து அந்த காம்பு வந்து அந்த ஆறு விளக்குலேயும் வந்து போட்டுடணுங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய முருகருக்கு வந்து பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தயிர்னால் வந்து அபிஷேகம் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் தயிர், மஞ்சள், குங்குமம், அப்புறம் ஒரு ஆறு வகையான அபிஷேகம் வந்து அன்னைக்கு வந்து முருகர் சாமிக்கு வந்து பண்ணியிருந்தேன். என்னோடய பூஜை டைம் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா காலையில் எந்த பூஜையுமே பண்ண மாட்டேங்க. ஏன்னா நான் எழுந்துக்கிறதே லேட்டு தான். ஸோ அதனால் வந்து காலை டைமில் வந்து என்னால் எதுவுமே நான் பண்ணுறது கிடையாது. இன்னும் வந்து எவ்வளோ பூஜைலாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை ஒரு சில பூஜைலாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஸோ என்னால் முடிஞ்சது ஒரு சில பூஜை மட்டும் இப்போ வந்து பண்ணிகிட்டு இருக்கேங்க. அண்ட் பார்த்திங்கன்னா இந்த பூஜையெல்லாம் பார்க்கும்போது மூட நம்பிக்கை அப்படி இப்படின்னு நிறைய பேருக்கு தோணலாம், லூசுத்தனமாக ஏதோ பண்ணி நடக்குது அப்படின்ற மாதிரிலாம் தோணலாம். ஸோ நானுமே வந்து ஸ்டார்டிங்கில் வந்து நம்பினது கிடையாது. சாமியே கும்பிட மாட்டேன், கோவில் சைடே போக மாட்டேன். நிறைய கஷ்டப்பட்டு நிறைய மனுஷங்களால் ஏமாந்து யா யாரடா நம்புறது அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது கடைசியாக கடவுளே அப்படின்ட்டு போய் சரணடைஞ்ச ஒரு விஷயந்தான் கடவுள் நம்பிக்கை. ஸோ நம்புறவங்களுக்கு தாங்க கடவுள். நானுமே வந்து எடுத்த உடனே வந்து சாமி கும்பிட ஆரம்பிக்கலை. நிறைய மிராக்கிள்ஸ் வந்து நடக்க ஆரம்பிச்சுது என்னோடய லைஃப்பில். ஸோ அப்போ வந்து நடக்க நடக்க என்ன நடக்குது, கடவுள் இருக்காரா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலே எனக்கு வர ஆரம்பிச்சிது கடைசியாக. அப்போது வந்து நிறையா மிராக்கிள்ஸ் பார்க்க பார்க்க தான் நானும் கடவுள் நம்பிக்கைன்ற ஒரு விஷயத்த வந்து கையில் எடுத்தேன். ஸோ இப்போது வந்து ஓரளவு ஓகே, நம்ம கூட வந்து கடவுள் இருக்கார், எல்லாத்தையும் அவர் பார்த்துப்பாரு அப்படின்ற ஒரு தைரியம். அப்போது வந்து தைரியம்லாம் இருக்காது. என்னடா பண்ணுறது, யாரை தான் நம்புறது அப்படின்ட்டு உடஞ்சி உக்காந்துருவேன். இப்போ வந்து எது நடந்தாலும் நான் சாமி ரூமில் போய் உக்காந்துட்டு இது எனக்கு வேணும், இது இப்படி நடக்குது, இவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்ட்டு அவங்கக்கிட்ட போய் சொ சொல்லி சொன்னதுக்கப்புறம் ஒரு தைரியமாக இருக்கும். நம் நம்ம சாமி பார்த்துக்கும், நம்ம கூட கடவுள் இருக்கார் அப்படின்ற ஒரு தைரியமும் மெயினாக வந்து நம்ம கூட இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஸோ உண்மையிலே வந்து சாமி கும்பிட்றதுன்றது வந்து ஒரு நல்ல விஷயந்தான்.
ஓகே மக்களே, ஸோ இந்த வீடியோ வந்து எப்படி இருக்குது, இந்த பூஜையை பற்றின கருத்து ஏதாவது இருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு விஷயம் வந்து இந்த பூஜைலாம் பார்த்துட்டு ஒரு சிலவங்களுக்கு தோணலாம், என்னென்னா அப்போ கடவுள் சாமியே கும்பிட்டுட்டு இருந்தால் கூரையை பிச்சுன்னு கொட்டுமா அப்படின்லாம் நிறைய பேருக்கு தோணும். எனக்கும் தோணியிருக்கு. அப்படிலாம் கிடையாது. நம்மளுக்கு வந்து நிறையா வாய்ப்புகள் வந்து உருவாக்கி கொடுப்பாரு. ஸோ அந்த வாய்ப்பை வந்து நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணிவிட்டு நம்ம மேலே வந்துடணுங்க. ஸோ கடவுளோட அனுகிரகம் ப்ளஸ் வந்து நம்மளோட உழைப்பு, இது ரெண்டும் இருந்தால் யாராக இருந்தாலும் மேலே வரலாம். ஸோ இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது பற்றின கருத்தும் சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன பண்ணுறோம் அப்படின்ட்டு பார்க்கலாங்க. ஓகே மக்களே, பாய்.